இப்போ இந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என் சேனலில் Shorts போட்டால் நல்லா views போகுது, வீடியோ போட்டால் views போகலை. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உதாரணம் என்னுடைய சேனலே வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் அகைன் வெளியே வந்துடுறேன். என்னுடைய YT ஸ்டுடியோவை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய YT ஸ்டுடியோவை டேஷ்போர்டை நீங்கள் நல்லா பாருங்கள். நான் வந்து முன்னாடி ஒரு Shorts வீடியோ போட்டிருக்கேன், ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா 8 நிமிஷம் இருக்குது. இந்த Shorts வீடியோ பார்த்தீங்கன்னா 15 செகண்ட்ஸ் இருக்குது. ஆனால் மக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து லாங் வீடியோவை பார்த்துட்டு தான் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால் லாங் வீடியோவை அவங்க நிறைய நேரம் பார்க்குறாங்க. அதனால நல்லா ரெக்கமெண்டட் கிடைக்கிது. ஸோ பாருங்கள், ரெண்டுமே ஒரே நாளில் தான் அப்லோட் பண்ணேன். இங்கே டைமிங்கை நீங்கள் பாருங்கள். ஆனால் லாங் வீடியோ எனக்கு 1Kக்கு மேலே போயிருக்கு, Shorts வந்து எனக்கு போகலை. ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் முழுக்க முழுக்க லாங் வீடியோ பார்த்து வந்திருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆடியன்ஸ் வந்து Shorts வீடியோவை பார்த்து வந்திருக்காங்களா இல்லை லாங் வீடியோவை பார்த்து வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுடைய ஆடியன்ஸ் யாருன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட் கமெண்டில் வீடியோ இருக்குது, அதை ஃபுல்லாக பாருங்கள்.